ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு holding faith and a good conscience, விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனா இரு. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனங்கள் முடிய. குமாரனாகிய தீமோத்தேயுவே, உன்னை குறித்து முன் உண்டான தீர்க்க தரிசனங்களின்படியே நீ அவைகளை முன்னிட்டு நல்ல போராட்டம் பண்ணும்படி இந்த கட்டளையை உனக்கு ஒப்புவிக்கிறேன். நீ விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவனாயிரு. இந்த நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். இமேனியும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் தூசியாதபடி சிட்சிக்கப்பட அவர்களை சாத்தானிடத்தில் ஒப்பு கொடுத்தேன். பரிசுத்த பவுல் தன்னுடைய இரண்டாவது மிஷினரி பிரயாணத்திலே இந்த தீமோத்தேயுவை லீஸ்திரா என்கிற பட்டணத்திலே சந்திக்கிறார். தீமோத்தேயுடைய தாய் யூத பெண்மணி, அவருடைய தகப்பன் ஒரு கிரேக்கன். ஆனால் இந்த தீமோத்தேயு சிறு வயது முதற்கொண்டு அவன் நல்ல விசுவாசத்திலும் தெய்வ பக்தியிலும் வளர்க்கப்பட்டான். அவனுடைய பாட்டி லோவிசால், அவருடைய தாய் ஐனிக்கையால், இவர்கள் இருவருமே நல்ல விசுவாசம் உள்ளவர்கள். தேவனிடத்திலே விசுவாசத்தை உள்ள அவர்கள் இந்த தீமோத்தேயுவும் அந்த யூத முறைப்படியே வேத வசனத்தை கொண்டு அவர்கள் விசுவாசத்திலும் ஜெபத்திலும் வளர்த்தார்கள். பரிசுத்த பவுல் இந்த வாலிபனை அவர் சந்தித்து அவனை ரட்சிப்புக்குள்ள நடத்தி இப்போது அவன் ஊழியத்திலே கூட வரும்படிக்கு நல்ல சாட்சி பெற்றவனாக இருந்ததுனாலே கூட ஊழியத்திலும் சேர்த்து கொண்டு போகிற இடமெல்லாம் ஊழியத்திலே அவர் பயன்படுத்தினார். இரண்டாவது தலைமுறை ஊழியர்களை பவுல் உருவாக்கும் பொழுது அதில் இந்த தீமோத்தேயும் ஒருவனாக இருந்தார். இந்த வசனங்களிலே பவுல் தீமோத்தேயுக்கு ரெண்டு காரியங்களை அவர் சொல்லிக் கொடுக்கிறார். காரணம், இப்போது தீமோத்தேயு வளர்ந்து நல்ல ஒரு ஊழியனாக உருவாக்கப்பட்டு எபேசு பட்டணத்திலே அவர் ஒரு ஊழியக்காரராக அவர் இருக்கிறார். பவுல் இப்பொழுது ரோமாபுரியில அவர் வீட்டு சிறையில் இருக்கும் பொழுது தீமோத்தேயுக்கு சில அறிவுரைகளை சொல்ல வேண்டும், சில காரியங்களை அவனுக்கு சொல்லி தொடர்ந்து அவன் விசுவாசத்தில் நிலைத்திருக்கும்படி வேத வசனத்தை கொண்டு போதிக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் இந்த நிருபத்தை எழுதுகிறார். இதில் ரெண்டு காரியத்தை சொல்லுவதை பார்க்கிறோம். முதலாவது கட்டளை, கமாண்ட், கட்டளையாக சொல்கிறேன் என்று சொல்கிறார். ரெண்டாவது உதாரணத்தை சொல்கிறார், எக்ஸாம்பிள்ஸ். கட்டளை என்னவென்றால், நீ விசுவாசமும் நல்மன சாட்சியும் உடையவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவனாக இருப்பதற்கு உன் விசுவாசத்தை நீ காத்துக்கொள்ள நீ நல்ல போராட்டம் பண்ண வேண்டும். ஏனென்றால் அந்த நாட்களில் விசுவாசத்தை விட்டு விலகி போகிற மக்கள் இருந்தார்கள். விசுவாச துரோகம் செய்யக்கூடிய, விசுவாசத்தை மறுதலிக்கக்கூடிய மக்கள் இருந்தார்கள், அப்பாஸ்டசி. மூன்றாவது, விசுவாசத்துக்கு விரோதமாய் பேசுகிற கூட்டங்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த மூன்று கூட்டங்கள் நடுவே இந்த தீமோத்தேயு விசுவாசமும் நல்மனசாட்சி உடையவனாய் இருக்க வேண்டும் என்று பவுல் விரும்பினார். இந்த நாட்களிலும் இப்படிப்பட்ட மூன்று கூட்டங்கள் நம்மை சுற்றி இருக்கிறது. ஆகவே நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள நாம் நல்ல போராட்டத்தை போராட வேண்டும். எ குட் வார்ஃபேர் என்று சொல்லப்படுகிறது. ஃபைட் எ குட் ஃபைட், நல்ல போராட்டம். நீ விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவனாக இருக்க வேண்டுமானால் நீ நல்ல போராட்டத்தை பண்ண வேண்டும் என்று சொன்னார். அப்ப கிறிஸ்துவ போராட்டம், எ கிறிஸ்டியன் வார்ஃபேர் என்பது இது சாத்தானுக்கு விரோதமாகவும் பாவத்துக்கு விரோதமாகவும் பரிசுத்தத்துக்கு போராடக்கூடிய ஒரு போராட்டம். கிறிஸ்தவன் கிறிஸ்துவின் இராணுவத்திலே ஒரு போர் வீரனாக, எ கிறிஸ்டியன் சோல்ஜராக அவன் இருக்கிறான் என்பதை பார்க்கிறோம். எண்ணி முடியாத எதிரிகளுக்கு எதிரான ஒரு யுத்தம் இந்த போராட்டம். ஆகவே நாம் இந்த போராட்டத்திலே நாம் ஒரு யுத்த வீரராக நாம் எதிர்த்து நிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த போராட்டத்தினுடைய மேன்மை என்ன? The excellency of this war warfare, இது நல்ல போராட்டம். காரணம், தீமைக்கு விரோதமான எதிர்த்து நிற்கிற போராட்டம் என்று பார்க்கிறோம். தீமையை அடித்து நன்மையை நிலைநாட்டக்கூடிய தேவ பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் போராட வேண்டும். விசுவாசத்துக்கு விரோதமான எழும்புகிற அவிவிசுவாசங்கள், தவறான உபதேசங்கள், கள்ள போதனைகள், இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நாம் விரோதமாக நிற்க வேண்டும். இந்த உலக பாரம்பரியம், பழக்க வழக்கங்கள், கட்டுக்கதைகள், பொய்கள், இவைகளுக்கு விரோதமாக நாம் எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறது. அப்பொழுதுதான் நாம் நம்முடைய விசுவாசத்தை நாம் காத்துக்கொள்ள முடியும்.
இந்த போராட்டத்திலே நமக்கு நல்ல சேனை தலைவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவானவர் இருக்கிறார். அவருடைய தலைமையில தான் இந்த போராட்டம் நடக்குது. இது நமக்கு பூரண வெற்றியை தரக்கூடிய போராட்டம். காரணம், கர்த்தராக இயேசுவானவர் எல்லாவற்றையும் ஜெயித்தவர், பாவத்தையும் மரணத்தையும் சாத்தானை ஜெயித்தவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே அருமையானவர்களே, இந்த போராட்டத்தில் நீங்கள் மட்டும் தனியாக போராடவில்லை. ஆண்டவராக இயேசுவானவர் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கு ஜெயத்தை தருவார், விடுதலை தருவார், ஆசீர்வாதத்தை தருவார், மகிழ்ச்சியை தருவார். ஆகவே நீங்கள் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆவிக்குரிய யுத்தம் தவிர்க்க முடியாத ஒன்று. War therefore is inevitable. நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டும் அல்லது தோற்று ஓட வேண்டும். ஜெயிக்கிறவனாக இருக்க வேண்டும் அல்லது தோற்கிறவனாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவ யுத்த வீரனாகிய நாம் நிச்சயமாக வெற்றி பெறும்படிக்கு நாம் எதிர்த்து நிற்கிறவர்களாக இருக்க வேண்டுமே தவிர நாம் தோற்று ஓடக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. அருமையானவர்களே, உங்கள் சொந்த ரட்சிப்பை நிரூபிக்க உங்களை ஒரு போர் வீரனாக அழைத்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் மகிமைப்படுத்துங்கள். இதற்கு மாற்று வழியே இல்லை. நீங்கள் எதிரிகளால் சூழப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் தப்பிக்கவே முடியாது. காரணம், சாத்தான் மிகப்பெரிய தந்திரங்களோடு கூட சூழ்ச்சிகளோடு கூட உங்கள் விசுவாசத்துக்கு விரோதமாக போராடுகிறான். ஆகவே இந்த யுத்தம் நம்முடைய நமக்கு எதிரான ஒரு யுத்தம். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் முக்கியத்துவம் வாய்ந்தது. நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது. எவ்வளவு அதிகமாக போராடுகிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாக மகிமையான லக்கை நீங்கள் அடையப் போகிறீர்கள். உங்களுக்கு உதவி செய்ய சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்கள் அருகில் இருக்கிறார். அவரிடத்திலிருந்து ஏராளமான உதவிகளும் ஒத்தாசைகளும் உங்களுக்கு இறங்கி வரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆகவேதான் இந்த போராட்டம் நல்ல போராட்டம் என்று அழைக்கிறோம். அருமையானவர்களே, நம்மை பாதுகாப்பவர் எப்படிப்பட்டவர்? நமது ஆண்டவர் நமக்கு அடைக்கலும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றில் வாசிக்கிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ரெண்டு மூன்றுல வாசிக்கிறோம். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படுவோம். காரணம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு இந்த போராட்டத்தில் சர்வாயுத வர்க்கங்களை நமக்கு தரித்து கொள்ள ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஆகவே யுத்தம் பண்ண நாம் தயங்கக்கூடாது. நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற சர்வாயுத வர்க்கங்களை பயன்படுத்தியும் ஆவிக்குரிய பட்டயமாகிய வேத வசனத்தை கொண்டும் நாம் சாத்தானையும் அவனுடைய அவிசுவாசத்தையும் எதிர்த்து நாம் ஜெயிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவது காரியம், விசுவாசமும் நல்மனசாட்சியும். பத்தொன்பதாவது வசனம், விசுவாசம் என்னும் கேடகம். இந்த விசுவாசத்தை பவுல் பல ஒப்பனையாக காரியங்களுக்கு அவர் ஒப்பிட்டு சொல்கிறார். முதலாவது பார்க்கிறோம், விசுவாசம் என்னும் கேடகம். ஸோ நம்முடைய இருதயத்தை காவல் காக்கிறது. ஒரு யுத்த வீரனுக்கு எதிர்த்து வருகிற அக்னி ஆஸ்திரங்களை தடுத்து நிறுத்த கேடகம் ரொம்ப அவசியமானதாக இருக்கிறது. ஆகவே சர்வாயுத வர்க்கங்களில் மிக முக்கியமான ஒன்று விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நாம் நிற்க வேண்டும். சாத்தான் பொய்களையும் கட்டுக்கதைகளையும் தவறான உபதேசங்களையும் விசுவாசத்தை விட்டு விலக செய்கிற காரியங்களை இடர்களையும் நமக்கு விரோதமாக அவன் அக்கினி அஸ்திரங்களாக எறிந்து விடுகிறான். விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்தவர்களாக நாம் அவைகளை முறியடிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இரண்டாவது, விசுவாசம் என்பது ஆவிக்குரிய கனியாக கனிகளில் ஒன்றாக இருக்கிறது. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், விசுவாசம் என்னும் ஆவிக்குரிய கனி. இந்த நல்ல மனசாட்சியானது விசுவாசத்தினாலே அது உண்டாகிறது. யாருக்கெல்லாம் கர்த்தர் மேலும் அவருடைய வார்த்தையின் மேலும் விசுவாசம் இருக்கிறதோ, அவருடைய உபதேசத்துக்கு கீழ்ப்படி நடக்கிறார்களோ, அவர்கள் நல் மனசாட்சி உடையவர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த கனி, இந்த விசுவாசம் என்னும் கனி அவர்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் உருவாக்குகிறார். ஆகவே இந்த விசுவாசம் இருப்பவர்கள் தான் நல் மனசாட்சி உடையவர்களாக இருப்பார்கள் என்பதை பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், மூன்றாவது காரியம் இது, இந்த விசுவாசம் என்பது வரத்தில் ஒன்றாக காணப்படுகிறது. விசுவாசம் என்னும் வரம் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். விசுவாசம் என்னும் வரம். ஆகவே இந்த வரம் சாத்தியமில்லாத காரியங்களை நம்பக்கூடியதாக மிக முக்கியமான விசுவாசமாக செயல்படுகிறது. ஆகவே இந்த விசுவாச வரம் என்பது சாத்தியமில்லாத ஒன்றை தேவனால முடியும் என்று விசுவாசிப்பதுதான் அந்த வரம். இயலாத ஒரு நிலைமை, முடியாத ஒரு நிலைமை, விஞ்ஞானத்துக்கு விரோதமாக மற்றும் இயற்கைக்கு மாறாக நடக்கக்கூடிய சம்பவங்களிலே நாம் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் மகிமையான காரியங்களை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ள கிரியை செய்கிற ஒரு தேவனானவர் நமக்குள்ள அந்த விசுவாச வரத்தை ஆண்டவர் நமக்குள்ள தருகிறார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த நல் மனசாட்சி என்பது நமக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொண்டு வருகிறதா இருக்கிறது.
கெட்ட மனசாட்சி என்பது அது அழிவுக்கு நேராக நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது, தீமைக்கு நேராக நடத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நல் மனசாட்சி நமக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் விசுவாசத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் கெட்ட மனசாட்சியோ வெக்கத்தையும் அவமானத்தையும் தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய மனசாட்சியை நாம் சுத்த மனசாட்சியாக காத்துக்கொள்ள, நல் மனசாட்சியாக காத்துக்கொள்ள விசுவாசம் நமக்கு ரொம்ப அவசியம் என்பதை வேதம் தெளிவுபடுத்துகிறதை பார்க்கிறோம். ஆகவே மனசாட்சியும் இந்த நல் மனசாட்சியும் விசுவாசமும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் உடையது என்பதை பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், நல் மனசாட்சியை இழந்து போவதன் மூலம் சேதப்படுத்துவது. இந்த மனசாட்சியை, இந்த விசுவாசத்தை பவுல் ஒரு கப்பலுக்கு ஒப்பனையாக பயன்படுத்துகிறார். விசுவாசமாகிய கப்பல். இந்த கப்பல் அது புயலிலோ அல்லது பாறையின் மீது மோதியோ சொறி மணலிலே அது மாட்டிக்கொண்டோ இருக்குமானால் அந்த படகு கப்பல் உடைந்து விடும் என்பதை பார்க்கிறோம். ஸோ கப்பல் உடைந்து போவது போல நம்முடைய விசுவாசமும் சேதப்படும் என்று பவுல் இதுக்கு ஒப்பனையாக சொல்கிறார். ஆகவே அந்த கப்பலை சேதப்படுத்துவது சேதப்படுத்துவது போல நம்முடைய விசுவாசத்தை நாம் சேதப்படுத்தக்கூடாது என்று அவர் சொல்கிறார். ஆகவே மனசாட்சியை இழந்து போக காரணம் என்னன்னா, ஆவிக்குரிய சத்தியத்தை நாம் பிடித்து கொள்ளாமல் அதை விட்டு விடுவது. கர்த்தர் நமக்கு நல்ல ஆவிக்குரிய சத்தியங்களை வேதத்தில் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அவைகளை நாம் பிடித்து கொள்ள வேண்டும், பின்பற்ற வேண்டும், நம் வாழ்க்கையில் அதை அபியாசப்படுத்த வேண்டும். நாம் அவைகளுக்கு தினந்தோறும் அர்ப்பணித்து கீழ்ப்படிய வேண்டும். இல்லாவிட்டால் கப்பல் சேதப்படுவது போல நம்முடைய விசுவாசமும் நல்மனசாட்சியும் சேதப்படும் என்று வேதம் சொல்கிறது. அதுக்கு உதாரணத்தை பவுல் சொல்கிறார். இமேனியும் அலெக்சாந்தரும் அப்படிப்பட்டவர்கள். இவர்கள் ஆவிக்குரிய அப்போஸ்தல உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளாமல் அவைகளை தள்ளிவிட்டார்கள். அப்போஸ்தலர்கள் அந்நாட்களிலே புறஜாதியாரிலிருந்து ரட்சிக்கப்பட்டு வந்த விசுவாசிகளுக்கு நல்ல ஆவிக்குரிய சத்தியங்களை கற்றுக் கொடுத்தார்கள். காரணம், கர்த்தர் நம்மை புதிய உடன்படிக்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறார். ஆகவே இங்கே யூதன் என்றும் புறஜாதியன் என்றும் வித்தியாசம் இல்லை. நாம் யாவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாக இருக்கிறோம். அதே போல புறஜாதியாராக இருந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் அவர்கள் யூத முறைப்படி எந்த சடங்கும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அவர்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுத்தார்கள்.
ஆகவே இந்த புது உடன்படிக்கையிலே நாம் யாவ எல்லாரும் நாம் ராஜாக்களும் ஆசாரியர்களாக இருக்கிறோம். தேவ சமூகத்திலே நாம் நின்று ஊழியம் செய்யக்கூடிய, ஆராதிக்கக்கூடிய, அவரிடத்தில் நெருங்கி வரக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் தந்திருக்கிறார். இயேசுவானவர் நமக்காக வரப்போகிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய வாழ்வை வைத்திருக்கிறார் என்கிற அருமையான சத்தியங்களை அவர்கள் போதித்தார்கள். இயேசுவின் வருகையிலே உயிர்த்தெழுதல் நடைபெறும் என்று மிக அருமையான உயிர்த்தெழுதலை குறித்த சத்தியத்தை அவர்கள் போதித்தார்கள். இந்த போதனைகளை இப்படி இந்த இமேனியும் அலெக்சாந்தரும் தள்ளிவிட்டார்கள். இந்த உபதேசத்தை தள்ளிவிட்டார்கள். லூக்கா ஏழு முப்பதில் வாசிக்கிறோம், பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ வென்றால் அவனால் ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடு உண்டாக தேவனுடைய ஆலோசனை தள்ளிவிட்டார்கள். யோவான் ஸ்நானகன், மனம் திரும்புங்கள், உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு ஞானஸ்நானம் பெறுங்கள், மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்று அவர் பிரசங்கித்தார். இந்த சத்தியத்தை அவர்கள், இந்த தேவ ஆலோசனை அவர்கள் தள்ளிவிட்டார்கள். பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் என்றால் அவைகளை தள்ளிவிட்டு தங்களுக்கு கேடு உண்டாக அவைகளை தள்ளினார்கள் என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற சத்தியத்தை இதை பூர்ண சுவிசேஷமாக நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு அவைகளின்படி நாம் நடக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே தான் இயேசு சொன்னார், நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டுகிற புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாய் இருப்பான் என்று சொன்னார். அப்படி என்றால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசித்து ஒரு சிறு பிள்ளையைப் போல அவைகளை நாம் ஏற்று கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இங்கே பார்க்குற ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினான்கு பதினைந்தில் வாசிக்கும் போது, கண்ணானாகிய அலெக்சாந்தர் எனக்கு வெகு தீமை செய்தான், அவனுடைய செய்கைக்கு தக்கதாக கர்த்தர் அவனுக்கு பதிலளிப்பார் என்று சொல்கிறார் பவுல். ஆகவே இந்த அலெக்சாண்டர் என்கிறவன் ஒரு யூதன். அலெக்சாண்டர் என்ற பெயர் இந்த யூதர்கள் விரும்பினதுக்கு காரணம், அன்றைக்கு கிமு முன்னூறுக்கு மேலே முன் முன்னூற்று பதிமூன்றாவது நூற்றாண்டில் அலெக்சாண்டர் அந்த யூதேயாவை அவன் ஆண்டான். பல தேசங்களை அவன் ஆண்டான். அப்பொழுது அந்த பேர் பிரபலமாக இருந்தது. அவன் மரணத்துக்கு பிறகு அநேகர் அந்த பெயரை விரும்பி வைத்துக் கொண்டார்கள். ஆகவே யூதனாகிய இந்த அலெக்சாண்டரும் அந்த பெயரை விரும்பி ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அவன் செய்த ஒரு காரியம் என்னவென்றால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் அங்கே வாசிக்கும் பொழுது, பரிசுத்த பவுல் அந்த அத்தேனே பட்டணத்தில் போய் அவர் அங்கே பார்க்கும்பொழுது அங்கே தியானுடைய கோயில் இருந்ததை பார்க்கிறார். மக்கள் அங்கே இருந்தவர்கள் எல்லாரும் இந்த தியானாளுடைய கோயிலை அவர்கள் விரும்பி வெள்ளியினாலே அதை செய்து கொண்டு வந்து வீட்டிலே வைத்திருந்தார்கள்.
பவுல் அவர் பிரசங்கம் பண்ணும் பொழுது கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் தேவன் வாசமாய் இரார் என்று சொல்லி பிரசங்கித்த போது அவர் உங்களுக்குள்ளே வாசம் பண்ண விரும்புகிறார், நீங்களே அந்த ஆலயம் என்று சொன்ன பொழுது அநேக மகள் மக்கள் விசுவாசித்து ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். அநேகர் இந்த கோவிலை தூக்கி எறிந்தார்கள். அதனாலே அவனுக்கு வியாபாரம் நஷ்டப்பட்டது. இந்த வசனம் சொல்லுது, கண்ணானாகிய அலெக்சாண்டர், காப்பர் ஸ்மித், இவன் ஒரு தட்டான், இவன் தட்டான்களுக்கு தலைவன். அநேகர் நூற்றுக்கணக்கானவர் இவன் கீழாக வேலை செய்கிறார்கள். வெள்ளினாலும் தங்கத்தினாலும் காப்பர்னாலும் சிலைகளை உருவாக்கி கோயில்களை உருவாக்கி அவைகளை விற்று பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள். பவுல் பிரசங்கித்த பொழுது அநேக மக்கள் வாங்குவதை விட்டு விட்டார்கள். ஆகவே இவங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம், அந்த தட்டான்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வியாபாரம் எங்களுக்கு நஷ்டமாகிவிட்டது, வருமானம் இல்லை என்று சொல்லி, இதுக்கு காரணம் என்னவென்று பார்க்கும்போது பரிசுத்த பவுலுடைய பிரசங்கம் என்று சொல்லி அந்த பவுலை அந்த அரேனாவில் கூட்டு வந்து அவனை நடுவில் நிறுத்தி அவனை அடித்து கொல்ல வேண்டும் என்று சொல்லி நினைத்த பொழுது அங்கே இருந்த மூ நல்ல விசுவாசிகள் பவுலை அந்த கூட்டத்துக்குள்ளே போகாதபடி அவனை தடுத்து நிறுத்தி விட்டார்கள். ஒரு பெரிய கூட்டம் அங்கே வந்து பயங்கரமான கலக்கத்தினால் அந்த பட்டணம் நிறைந்தது. அப்பொழுது அந்த பட்டணத்து சம்பிரதி அங்கே இருந்தான். அப்பொழுது இந்த கண்ணானாகிய அலெக்சாண்டரை அந்த யூதர்கள் இழுத்து விட்டு, அந்த தட்டான்கள் இழுத்து விட்டு பேசும்படி சொன்னார்கள். பவுலுக்கு விரோதமாக, இந்த உபதேசத்துக்கு விரோதமாக பேசும்படி சொன்ன பொழுது கர்த்தர் குறுக்கிட்டு அந்த சம்பிரதி மூலமாக கர்த்தர் பேசினார். அவர்கள் கோவில் கொள்ளைக்காரரும் இல்லை, அவர்கள் உங்கள் கோயிலை கொள்ளையிடுகிறவர்களும் அல்ல, உங்கள் தெய்வத்தை பற்றி அவர்கள் தப்பாகவும் சொல்லவில்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் காரியங்களை அந்த நீதிபதி தேசாதிபதி இங்கே வரும்பொழுது நீங்கள் உங்கள் காரியங்களை சொல்லலாம் என்று சொன்ன பிறகு கூட்டங்களை கலைத்து கலைந்து போய்விட்டார்கள். ஆம் அருமையானவர்களை, எப்படி இந்த கண்ணானாகிய அலெக்சாண்டர் பவுலுக்கு விரோதமாக வெகு தீமை செய்தான். ஆனால் கர்த்தரோ பவுலுக்கு ஆதரவாக இருந்தார். ஆண்டவர் துணை நின்றார். அங்கே சபை உருவாக உதவி செய்தார். ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட கிருபை செய்தார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் சத்தியத்திலே உறுதியாக நிற்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக எத்தனை போராட்டங்கள் எதிர்ப்புகள் வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். உங்கள் விசுவாசத்தை நீங்கள் விட்டுவிடாதபடி, இந்த உலகத்தோடு நீங்கள் ஒத்து போகாதபடி, ஒருபோதும் இந்த உலக பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் அடிமையாகாதபடிக்கு நீங்கள் உங்களை காத்து கொள்ளுங்கள். மாறுபாடான இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆம் அருமையான பவுல் இப்படிப்பட்ட உதாரணத்தின் மூலமாக தீமோத்தேயுக்கு அவர் சொல்கிறார், உன் விசுவாசத்தை நீ காத்துக்கொள் என்று சொல்கிறார். நல் மனசாட்சி உடையவனா இரு என்று சொல்கிறார்.
ரெண்டாவது உதாரணத்தை சொல்கிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்னாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல, அவர்களுடைய வார்த்தை அரிப்பிளவை போல படரும். இமேனியும் பிலேத்தும் அப்படிப்பட்டவர்கள். அவர்கள் சத்தியத்தை விட்டு விலகி உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று சொல்லி சிலருடைய விசுவாசத்தை கவித்து போடுகிறார்கள் என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, பவுல் தீமோத்தேயுவிடத்தில் சொல்லும் பொழுது நல்ல வசனத்தில் கற்று தேர்ந்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள். ஆனால் அவர்கள் திடீரென்று ஒரு தவறான உபதேசத்தை ஜனங்களுக்குள்ள போதித்தார்கள். என்ன சொன்னார்கள்? உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று என்று பொய்யான காரியத்தை மக்களுக்கு போதித்தார்கள். ஆம் அருமையானவர்களே, அநேகருடைய விசுவாசத்தை கவித்து போட்டார்கள். உயிர்த்தெழுதல் நடந்த பிறகு என்ன நடக்கும் என்று இயேசுவானவர் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். உயிர்த்தெழுந்த பின்பு நாம் மத்திய வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். இங்கே ஏழு வருடம் உபத்திரவ காலங்கள் நடக்கும், வேதனையான காலங்கள் நடக்கும், கொடூரமான சம்பவங்கள் நடக்கும், யுத்தங்கள் நடக்கும், பசி, பஞ்சம், கொள்ளை நோய்கள் இவைகளெல்லாம் அங்கே நடக்கும். இந்த ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு ஆண்டவராக இயேசுவானவர் பகிரங்கமாக அவர் ஒலிவ மலையில வந்து இறங்கி இந்த உலகத்தின் சகல ராஜ்யங்களை அவர் அழித்து தம்முடைய ஆயிரம் வருட அரசாட்சியை அவர் ஸ்தாபிக்கப் போகிறார். ஆனால் சிலர் உயிர்த்தெழுதல் நடந்தாயிற்று, இப்போது நாம் இருப்பது ஆயிரம் வருட அரசாட்சி என்று பொய்யான காரியங்களை சொல்லி ஜனங்களை அவருடைய விசுவாசத்தை கவித்து போட்டார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக வரப்போகிறார். நாம் ஒவ்வொருவரும் ஆயத்தப்பட வேண்டும், மற்றவர்களை ஆயத்தப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த இயேசுவானவர் நமக்காக வரப்போகிறவராக இருக்கிறார். இந்த இயேசுவை வரவேற்க, சந்திக்க நீங்கள் ஆயத்தப்படுங்கள் அருமையானவர்களே. ஆகவே நீங்கள் இப்பொழுது நாம் மிகுந்த ஜாக்கிரதையோடு கூட நாம் விசுவாசத்தை காத்து கொள்ளவர்களாக, நல் மனசாட்சி உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, அருமையான இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பவுல் இளம் ஊழியராகிய தீமோத்தேயுக்கு விசுவாசத்தை விட்டு விலகி போன, விசுவாசத்தை மறுதலித்து விசுவாச துரோகம் செய்த மக்கள், விசுவாசத்துக்கு விரோதமாக எதிர்த்து நின்ற மக்கள் மத்தியிலே விசுவாசத்தை காத்து நல்மனசாட்சி உடையவனாக இருக்க வேண்டும் என்று பவுல் அவருக்கு கட்டளையிட்டது மட்டுமல்ல, புத்தியும் சொல்லி நல்ல உதாரணத்தோடு கூட விளக்கினதை பார்க்கிறோம். இந்த நாளில் அருமையான தீமோத்தேயு போல இந்த நாட்களில் நாங்கள் இருக்கிறோம். ஏசப்பா, நாங்கள் உம்முடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிந்து உம்முடைய உண்மை விசுவாசத்தில் நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் நல் மனசாட்சியிலே நாங்கள் வாழ உதவி செய்தருளும், ஆசீர்வதித்தருளும். உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.